திடீர்னு இதை நீங்கள் வேற இடத்துக்கு போங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்சம் கேட்குறது சரி மாற்று இடம் கொடுங்க ஒவ்வொரு சென்ட் ஒரு மாற்று இடம் கொடுத்துருங்க நாங்களே போய் ஒரு கூரையை தற்காலிகமாக போட்டு கூட வாழ்ந்துக்கிறோம் பிறகு எங்களுக்கு வசதி வரும்போது கட்டிக்கிறோன்றாங்க அப்படி இல்லை நாங்கள் கொடுக்குற வீட்டில் போய் இருங்க அப்படின்னா பத்து பேர் கொண்ட குடும்பம் பன்னெண்டு பேர் கொண்ட குடும்பம் இவங்க கொடுக்குற அளவுக்குள்ள வாழ முடியுமாங்கிறது யோசிக்கணும் அவங்க கேட்குற முதல்ல எங்கள் வாழ்விடம் இங்கே வாழ்வாதாரம் இங்க இங்கே சார்ந்து தான் இருந்தது எங்க பிள்ளைகள் இங்கே தான் படிக்கிறாங்க இப்ப திடீர்னு ஒரே நாள்ல தூக்கி வேற இடத்துல கொண்டு போட்டா அது எப்படின்னு கேட்கும் இதுல மக்களினுடைய கண்ணீர்லையும் அவங்களை கவலை தோய்ந்த அந்த கதறலையும் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கணும் இது ஆகுனா அதிகாரத்தில் இருக்கிறவங்க நீதிமன்றத்தை காரணம் காட்டிடுறது உங்களுக்கு தெரியும் மனச்சான்று உள்ள பல பேருக்கு பல நீதிமன்றங்களே நீர்நிலையில தான் கட்டப்பட்டு குறிப்பாக மதுரை உயர்நீதிமன்றம் கிளை திருவள்ளூர் நீதிமன்றம் பல இடங்கள் பல அரசு குடியிருப்பு பல்வர் கோட்டமே இதெல்லாம் ஆக்கிரமிப்பு இடின்னு சொல்றீங்களே கடற்கரையில் நாலு சமாதி இருக்கு அதை யார் இடிக்கிறது அதை ஆக்கிரமிப்பா இல்லையா மனச்சான்று உள்ள யாராவது சொல்லு ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு ஏக்கரை ஆக்கிரமிச்சிருக்கீங்களே கடற்கரை கடற்கரை எப்படி கல்லறையாச்சு யாரும் கேட்கலையே யாருமே கேட்கலையே உலகத்தின் தலை சிறந்த இரண்டாவது புகழ்பெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு சென்னை மெரினா கடற்கரை அது எப்படி சில பேருக்கு கல்லறையாச்சு அதை யாரும் கேட்கல குடியிருப்புகளே நீர்நிலை தான் கட்டப்பட்டிருக்கு எம் காலனி மாதிரி பல இடங்கள் என்ன வாங்க காற்று பெரும்பெரும் முதலாளிகள் காசா கிராண்டு மாதிரி முதலாளிகள்லாம் ஆக்கிரமிச்சு நீர்நிலையில் ஆக்கிரமிச்சு தான் கட்டிருக்காங்க பல கல்லூரிகள் பல பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அப்படிதான் கட்டியிருக்கு அங்கெல்லாம் தொடல ஏழை எளிய மக்கள்னா அவங்கள அவங்களுக்கு குரல் இல்ல அதிகார வலிமை இல்ல அரசியல் இல்ல அதிகார ஆதரவு இல்லைன்னு கை வச்சு போட்டு இதுதான் எங்க மூதாதை அல்லல் பற்ற ஆற்றாத அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான் உலகத்திலே வலிமையான கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீர் கண்ணீர் தான் உலகத்திலே கூர்மையான ஆயுதம் அதுவும் எளிய மக்கள் குறிப்பாக பெண் பெண்கள் கதறிய வடிக்கிற அந்த கண்ணீர் தான் மிக கடுமையான ஆயுதம் இந்த கவனத்துல வச்சுக்கிட்டு ஆட்சியாளர்கள் செய்யணும் சும்மா வாங்கும்போது ஒண்ணு பேசி வாங்குறது அப்போ இந்த ஆக்கிரமிப்பு கூட அப்ப அறிகள் தவறு பண்ணிட்டாங்கங்கறாங்க நீங்க பட்டா குடுத்துருக்குறீங்க குடிமனை உரிமை பிறகு ஏன் இடிக்க வரீங்கன்னா அன்னைக்கு வந்து அதிகாரி தப்பு அரசு தப்பு நின்னுச்சிங்க மக்கள் தப்பு பண்ணிட்டாங்கன்னு இடிக்கிறீங்க அரசாங்கம் தப்புன்னு அதை என்ன பண்ணலாம் இல்ல நீதிமன்றம் சொல்லிடுச்சுங்கிறீங்க நீதிமன்றம் தான் சொல்லிச்சு எங்கள் காவிரி தண்ணி விடுக்க சொல்லி நீதிமன்றம் தான் சொல்லுது முல்லைப் பெரியாற்று நதிநீர் அணை அந்த அணை வந்து உரிமையா உறுதியா இருக்கு இடிக்க வேணாம் நீதிமன்றம் சொல்லுது நீட்டை எழுதுங்கன்னு கேட்டுட்டு இருந்துட்டீங்களா இல்ல நீட்டை நாங்க நீக்குவோம் அதே சொல்றீங்க இல்ல நீதிமன்றம் சொல்லிருச்சேன் ஒன்றும் செய்ய முடியாது அப்படி சொல்ல அப்படி சொல்ல கொடுமை இதெல்லாம் இந்த இடத்தை என்ன பண்ணுவீங்கன்னு அதுக்கு பதில் இல்லை பூங்கா அமைக்க போறோம் நடைபெயிற்சி போறதுக்கு வந்து இந்த ஒரு இடம் தான நதியா சாக்கடை பூவம்ங்கிறது நன்னீர் ஓடுகிற நதியா அல்லது சாக்கடை கழிவு நீர் ஓடுற காவாயா அது நன்னீர் ஓடுற நதியா கழிவுநீர் நீர் ஓடுற சாக்கடையா அந்த காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் யார் எந்த இடமே நீங்க என்னோட இப்படி என்னோட வாகனத்துல பயணிக்கிறீங்களா எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு இதே ஆறு இதே ஆறு எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு யார் யார் நான் காட்டுட்டா எங்க கூட வர்றீங்களா அதெல்லாம் ஏன் தொல்ல ஏன் தொடர் ஏன்னா அவனுக்கு அரசியல் வலிமை அதிகார ஆதரவு இருக்கு அதனால தொடமாட்டேங்கிற இவன் எளிய மக்கள் வெறும் வாட்டர்ஸ் அவ்வளவுதானே அதுல சந்தேகம் இல்லையே நீங்க பல இடங்கள்ல அங்க இடிச்ச போது நான் போய் போராடினேன் அது ஒரு முதலாளி அவர் கட்டி இருக்கிற குடியிருப்புகளுக்கு முகப்ப தடுத்துன்னு தான் இடிச்சாங்க இங்கேயே காசாக்கிறாண்டு மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள் கட்டி இருக்கிறதுக்கு இது தொல்லையா இருக்குது அதான் இடிக்கிறாங்க அவ்வளவு நதிநீர்களை நீர்நிலைகளை பாதுகாக்கிற பெருமக்கள் யாராவது மனச்சான்றோட சொல்ல சொல்லு பார்ப்போம் ஏ நீ அவ்வளோ பெரிய பெரிய அப்பா டாக்கர் நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற வெங்காயம் எதுக்கே பள்ளிக்கரணை ஏரிய குப்பையை கொடுக்கணும் எதுக்கு முன்ன இயற்கையின் கொடை பள்ளிக்கரணை ஏரி கடல் நீர்மட்ட அளவுக்கு உலகத்தில் எந்த இடத்துலையும் அப்படி அமையாது அப்படி ஒரு சதுப்பு நிலை ஏரி உலகில் பல்வேறு நாடுகள்லேருந்து பறவைகள் பறந்து வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு பிரித்து பறந்து போன ஒரு வாழ்விடத்தை பள்ளிக்கரணி ஏரியை குப்பை மேட ஆக்கினவேமே யார் எந்த கொம்பாதி கொம்பனும் சரி செய்ய முடியாது நீ அந்த பள்ளிக்கரு ஏரியை குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சது யார் யாரு பதில் இருக்கு இது பெருமக்கள் இந்த நீதிமன்ற உத்தரவு தருமா எப்படி இந்த நீர்நிலை எப்படி நீ ஆதரிச்சி ஏரிய குப்பைய போட்டு மூட்டித்தள்ளிட்ட நீங்க நீர்நிலையை பத்தி பேசிட்டு பாதுகாக்கிற பெருமக்கள் நீங்கள் ஆ நீர்நிலையை நாங்கள் அப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்ட்டு ஏய் வள்ளுவர் கோட்டம் இதில் கட்டிடுது நீரின்றி அமையாத உலகுன்னு பாடினவன் கோட்டம் எதில் கட்டிடுது அந்த பகுதிக்கு பேர் என்ன லேக் ஏரியா லேக் எங்க லேக் எங்கன்னு அங்கிட்டு போறியாம்பா ஏரியா ஏரிய தூத்து குடியிருப்ப கட்டிட்டு பேரு லேக் ஏரியா ஏரி பகுதின்னு வச்சுட்டு போயிட்டேன் செஞ்ச பெருமக்கள் யாரு அதுக்கு ஒரு உத்தரவை வாங்கி இடிச்சிருமா இங்க வாழ்ற எல்லாரையும் வெற்றிடுமா நேர்மையான ஆட்சியாளன் ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி அது அரசு தவறு அன்னைக்கு இருந்த அதிகாரி ஆக்கிரமிக்கும்போது போது இருந்துட்டு அன்னைக்கு இருந்த அதிகாரம் அன்னைக்கு இருந்த கவுன்சிலர் அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த வட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த அமைச்சர் பெருமை எல்லாம் விட்ட வாங்கி தின்ட்டு இனிமேல் இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அதுக்கு ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்க விடக்கூடாது அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்கணும் அதை விட்டு அறுபது வருஷம் வாங்க இடிச்சு வெளில போடான இனிமே எங்கேயும் ஆக்கிரமிக்க மாட்டீங்க ஆக்கிரமிப்புகளை தடுத்துடுவீங்க நான் ஒரு பட்டியல் வெளியிடுறேன் எத்தனை பல்கலைக்கழகங்கள் எத்தனை கல்லூரிகள் நீர்நிலையில் ஆக்கிரமிச்சு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கேன் இடிச்சிருவீங்களா இடிப்பீங்களா இல்ல அவனுக்கு நாதி இல்ல வெவ்வேறு வாக்காளன் ஆயிட்டான் அவனுடைய கண்ணீருக்கோ கவலைக்கோ கதறலுக்கோ இங்கே மதிப்பு இல்லை அது கேட்கறதுக்கு காதுகளும் இல்லை பார்க்குறதுக்கு கண்களும் இல்லை அது ஒன்று பேசி என்ன இருக்குது ஆமாம் இதுக்கு முன்னாடி வந்து போராடி தடுத்து இவ்வளோ நாள் நீட்டிச்சு வச்சோம் இப்போ திடீர்னு அதான் திடீர்னு நான் எங்கள் அப்பாவோட நினைவுக்கு போயிட்டேன் அப்புறம் மே பதினெட்டு கூட்டம் அந்த அதுலேயே நான் வந்து ஒரு வாரம் வெளியூர்லேயே பயணம் பண்ணிவிட்டேன் அது சென்னையிலேருந்து இங்கே வந்து படுத்திருப்பேன் சென்னையில இருந்துருந்தேன்னா இங்கே உட்காந்து இடி பாப்பம் கதறல் தான் அவங்க ஒரு அம்மா சொல்றாங்க அறுபது வருஷமா இருக்காங்க மூணு தலைமுறை என் பிள்ளைக்கு போன மாதம் கல்யாணம் பண்ணி கற்பமா இருக்காரு எடுத்துட்டு போய் நாங்கள் பத்து பேர் இருக்க வீட்டுக்கு பத்து பேருக்கு வாடகை எவங்க கொடுப்பான் சின்ன சின்ன வீடு ஒரு லட்ச ரூபா இருக்கிறாங்க பத்தாயிரம் வாடகை இருக்கிறாங்க நாங்கள் எங்கே போய் கொடுக்குறதுன்ற நாங்கள் சிறுக சிறுக குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து இந்த இடத்துல ஒரு வீடை கட்டிட்டோம் இப்ப இது இடிச்சுட்டா இதே மாதிரி ஐம்பது அறுபது லட்சம் போட்டு வேற இடத்துல வீடு கட்டுறதுக்கு காசு இல்லை பத்து பேர் இருக்கிற வீட பத்து பேர் இருக்கிற ஒரு குடும்பத்துல இடத்துல போய் விட கொடுமையா இல்லையா அவங்க கதறலை எந்த மொழியில நான் மொழிபெயர்த்த சொல்லுங்க கண்ணீருக்கு ஏது மொழி இது ஒன்னும் இந்த கொடுமையை ஒழிக்கணும் அது வந்து அவங்களுக்கு அதை பத்தி என்ன பிரச்சனை ஈடி ரைட்லேருந்து தப்பிக்கிறதுக்கு டெல்லி போக அதை பார்க்க பேச அதுக்கு தான் நேரம் இருக்குது இதுக்கான நேரம் இருக்குது நீர்நிலையை பாதுகாக்கணும்னு பேசுகிற பெருமக்கள் அறிவார்ந்த சான்றோர்கள் மண்ணை மக்களை சுற்றுச்சூழலை எல்லாம் நேசிக்கிற பெருமக்கள் இயற்கையின் ஆர்வலர்கள் நீங்கள்லாம் கவனிங்க அரை எங்களும் ஆட்சி மணல் உருவாக நூறு ஆண்டு ஆகும்ங்கிறது அறிவியல் புவியியல் எல்லாம் தான் சொல்லுது இயற்கை எல்லாமே அதான் சொல்லுது முப்பது அடி நாற்பது அடி மன்னிட்டு அழினதே குற்றம்னு சொன்ன நாடு இரும்பு கை கொண்டு முப்பது அடி நாற்பது அடி அள்ளி தனியாக குளம் வெட்டா ஏறி வெட்டான்னா ஆற்றுக்குள்ளே வெட்டின பெருமக்கள் இவங்க தான் ஒரு மண்ணு கூட எல்லாம் அள்ளி திண்டு முப்பத்தி ரெண்டு ஆறையும் குலை செஞ்சது இந்த பெருமக்கள் தான் அதெல்லாம் நீர்நிலையை பராமரிக்கிறதவர் தான் என்னோட வாங்க வைகை என் ஊரில் தான் ஓடுது பரமக்குள்ள அந்த வைகை ஆற்றில் அவ்வளவு மணல் ஓடுகால்னு ஒரு வாய்க்கா போடுவோம் சுனதாக வருது மண்வெட்டிகிட்ட இழுத்து அதில் கார் ரூபா கொடுத்து குளிச்சுட்டு போவோம் நாங்கள்லாம் இன்றைக்கி எங்கள் ஆற்றுல மண்ணில்லை கருவ மண்டி கிடக்குது எல்லா அந்த நகரங்களின் நீரும் ஓடுற காவாயாக மாறிடுச்சு பைகை இன்றைக்கி தாமிரபரணி கூப்பிடுறதுக்கு சாய கழிவு எல்லாம் ஆலைக்கழிவு ஒரு கழிவு ஏரியா ஒரு காவாயாக மாறிடுச்சு இதெல்லாம் நீர்நிலை பராமரிப்பில் வருதா மலைகளையெல்லாம் கல்குவாரியா வெட்டி ஏற்றிட்டு போறியில மலை மழை பெற முடியாது மழை இல்லாத நிலம் பாலைவனம் ஆயிரும்னு தெரியாத நீங்கள் நீர்நிலையை பற்றி பேசுகிறீங்க ஆறு எங்கிருந்து வருது ஆரை பிரசவிக்கிற தாய் அது பூமி தாயின் மலை மார்பில் இருந்து அருவி வருது ஆறை உருவாக்குது ஆற பத்தி பேசுற மலையை நோய்க்கி கல்குவாரி ஆக்கிட்டு நீ பூமி தாயின் மலை மார்பை அறுத்து காசாக்குற நீர்நிலையை பராமரிக்கிறது பற்றி பேசுறீங்க நீங்க குவாரி ஓனர்ஸ் கிரஸ்டர் வச்சிருக்கிறாரு ஐநூறு டிப்பர் ஓடுது எல்லாம் இந்த நாட்டில் பெரும் முதலாளிகள் செல்வந்தர்கள் சமூக செல்வாக்கு பெற்ற மாமனிதர்கள்

கோடிக்கு கணக்கில்லாத ஏரி குளங்கள் வெட்டி ஆட்சி செய்யற லட்சணம் உட்கார்ந்துட்டு நான் நீர்நிலையை பாது மக்கள் இந்த வீடு கட்டி வாழ்ற இடத்துல அனங்காபுத்தூர் எடுத்து எடுத்துட்டு அப்படியே நீர்நிலையை பாதுகாக்கிற பாதுகாவலர்னு பட்டம் வாங்கிட்டு போற தீர்வு அட்டாரம்ங்கிறது அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டது அதிகாரத்துக்கு எப்போதும் கண் இருக்கு அது கண்ணீர் இல்ல அதுகள் காதுகளே கிடையாதுங்கிறான் அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு காதே கிடையாதுடா கண் இருக்குடா அது பார்க்கும் ஆனால் அது கண்ணீர் வராதுறாங்கிறான் அது நீண்ட கால்களும் அகல வாயும்தான்டா இருக்குதுங்குறான் அந்த நீண்ட கால்களை வச்சு போராடுகிற அந்த மக்களை மிதி மிதிச்சு நசுக்கும் அகல வாயை வச்சு பேசி நியாயப்படுத்தணும் இதுதான் அதிகாரம் இந்த கொடுமையான அந்த அதிகாரங்களை ஒழிக்காது என் மக்களுக்கு நிம்மதியான வாழ்வும் கிடையாது கிடையாது இடம் ஒதுக்கல அவர் சொல்றார் இந்த பகுதியில் அப்படி ஒதுக்குற அளவுக்கு அவங்க கேட்கிற ஒவ்வொரு சென்று இடம் இல்லைன்ற ஆனா நாங்க ஒரு குடியிருப்பு மாமல்ல அந்த மலைமலை நகர்ல மறைமலை நகர்ல தைலாபுரம்ங்கிற ஒரு பகுதியில் கொடுத்துட்டோன்ற அது தென்னரசன் எங்களுக்கும் ஒரு ரெண்டு ஒருத்தர் ரெண்டு பேர் கால்நீட்டி படுக்கிறதே கடினம்ங்கிறார் அதுல பத்து பேர் பன்னெண்டு பேர் இருக்கிற குடும்பங்கள் எப்படி போய் வாழ முடியும் அது இதயம் இருக்கிறவர்கள் மனச்சான்று இருக்கிறவர்கள் ஆட்சியில தான் அதை யோசிப்பாங்க மக்களை பத்திரமா வாழ்விடும் பெருந்தலைவர் காமராஜர் வகை அணையை கட்டும்போது இருபது கிராமத்தை காலி பண்ணுறாங்க அது நம்ம ஐயா பேரரசு முத்தமிழ் பேரறிஞர் வீடு அந்த இருந்த இடங்களும் காலியாச்சு மாற்று இடம் கொடுத்துட்டு அப்புறம்தான் அதை செஞ்சார் ஏன்னா அவன் தலைவன் அவன் ஆட்சியாளன் அதனால நடந்தது இங்கே அப்படி இல்லையே இங்கே அப்படி இல்லையே

அப்ப இங்க இப்ப இது பட்டா வழங்கப்படாதது குற்றமா இல்ல இதுக்கு பட்டா வழங்கினது குற்றமா அப்ப இந்த கேள்விக்கு யார்ட்ட பதில் இருக்கு சர்வே நம்பர் சர்வே நம்பர் நதி நதி நீர் ஓடிற அவங்க சொல்றாங்களா அந்த நீர் ஓடுற அந்த வாய்க்கால் அந்த நதி அந்த அதுல இந்த சர்வே இது ஆக்கிரமிப்பா இல்லையா இந்த சர்வே ஆக்கிரமிப்பு அப்படி வருதா ஆட்சியாளர்கள் அதிகாரிங்கிறவர் யாரு கீழே வேலை செய்யறாரு இப்ப காவல்துறை இப்ப கடுமையா நடக்குது யாரோட உத்தரவுல நடக்குது காவல்துறை யாரு கீழே இருக்கு அதையும் நீங்க அன்னை எவ்வளவு சத்தமா பேசுறேன் நீங்க சத்தமா சொல்ல மாட்டீங்க முதல்வர் இப்ப எங்க இருக்காரு அவுட் ஆப் கண்ட்ரோல்னாரு இப்போ அண்டர் கண்ட்ரோல்ல இருக்காரு இதெல்லாம் இது இது பேச்சு சில ஆழ்ந்த க என்ன சொல்றது தாங்க முடியாத வலியும் வேதனையும் என்ன செய்யறது சிரிச்சு ஆத்திக்க வேண்டியதுதான் அந்த நிதி ஆயு மொத்த நிதி இங்கே இருக்கிறதுனால அதனால அத தவிர்க்க முடியாம போக வேண்டியது ஆயிடுச்சு தேவைன்னா ஐயா துறைமுருகன் போறாரு தேவைன்னா நம்ம தம்பி செந்தில் பாலாஜி போறாங்க இப்ப தேவைன்னா ஐயா போயிருக்கா இப்ப நீங்க ஈடி ரைடு ஈடி ரைடு ஈடி ரைடு நீங்க எல்லாம் இருக்கு நம்ம ஒரு பேசி ஒரு முடிவுக்கலாம் இந்த சோதனை இன்கம் டாக்ஸ் வருமான வரி சோதனை இந்த அமலாக்கத்துறை சோதனை உள்ள போறது நமக்கு தெரியுது ஆனா உள்ள வெளியில போறது எப்ப அந்த சோதனை முடிஞ்சதுன்னு யாருக்கா தெரியுதா தெரியாது அங்க சோதிச்சு அதுல என்ன எடுத்த அவரு முறைகேடா இவ்வளவு பணம் வச்சிருந்தார் இவ்வளவு நகை வச்சிருந்தார் இவரு சொத்து சேர்த்து ஆவணங்கள் இருக்குது ஏன் மக்கள் காசுல சம்பளம் வாங்குறீ நீ மக்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற உனக்கு என்ன பிரச்சனை எடு போன நீ வருமான வரி சோதனை போன போனா முறைகேடா ஒரு ஆயிரம் கோடி வச்சிருந்தாப்ல இந்த எடுத்த கொண்டு போறோம் என்கிட்ட சொல்லு சொல்லு என்கிட்ட சொல்லு மீம்பாடு உள்ள போறா உள்ள இப்போ போறா அப்புறம் எப்போ போறா திருப்பின்னு தெரிய மாட்டது என்ன பண்றான்னு தெரிய மாட்டது டாஸ்மாக்ல வந்து ஒரு லட்சம் கோடி நீங்க ஒரு வாரம் கழிச்சு வெறும் ஆயிரம் கோடி நீங்க அதுக்காக நடவடிக்கை அந்தரசி ராவ் மகளை இதே இதே டாஸ்மாக் இது தான் கைது பண்ணுவீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியே காலி பண்ணீங்க அவரை கைது பண்ணி உள்ள போட்டீங்க இதே இதே சாராயன் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முதல்வரை இதே ஊழல்ல தான் கைது பண்ணீங்க ஏன் இங்கே ஒண்ணு நடவடிக்கை இல்ல வீட்டில் குடும்பத்தையே இவங்க குடும்பங்கள்ல ஒருத்தரை கூட என்னது என்ன பாருங்க பாகிஸ்தான் போர் பாகிஸ்தான் மீது இந்தியா தொடுத்த போர் ஓரை ஆதரிச்சு ரெண்டே ரெண்டு முதலமைச்சர் தான் பேரணி நடத்திருக்காங்க ஒன்னு டெல்லி முதலமைச்சர் பிஜேபி முதலமைச்சர் இன்னொன்னு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட

அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அத்தனை பேரையும் சுட்டு கொண்டுட்டு போனான்ல சுட்ட உடனே சுற்றி விளச்சு அவனை கைது பண்ணல வந்ததும் தெரியல போனதும் தெரியல செத்தது மட்டும்தான் தெரியுது அது எப்படி அதுக்கும் நியாயப்படுத்தணும்ல நீங்க இந்த பாகிஸ்தான் மேல இந்தியா போற நியாயப்படுத்திட்டு வாங்க என் நாடு என்னத்துக்கு எந்த நாட்டில் போய் இந்த போரை நியாயப்படுத்தி பேச வேண்டிய தேவை எதுக்கு வருது நான் எந்த நாட்டில் போய் நியாயப்படுத்தணும் என் நாட்டோட பாதுகாப்பு நான் போர் தொடுத்தேன் அதை சொல்றதுக்கு எந்த நாட்டுல விளக்களிக்கணும் விளக்கமளிக்கிற நீங்கள் மணிப்பூர் கலவரம் ஏன் நடந்ததுன்னு ஒரு விளக்கம் அதை நியாயப்படுத்தி பேசிட்டு வாங்க அதையும் பேசுவீங்களா குஜராத் கலவரத்தை பேசுவீங்களா இதுல இருபத்தாறு பேர் தான் கொல்லப்பட்டிருக்கான் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டான் அதை பேசுவீங்களா ஏன்னா நீங்க குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்தி பேசின பேர் மக்கள் தான் திமுக இருக்கிற தலைவர்கள் Yeah. இந்த அதிகாரம் போய் இன்னொரு அதிகாரம் வரும்போது அதுக்கு நடவடிக்கை அப்படிதான் இருக்குது பொள்ளாச்சி பாலியல் குற்றத்துக்கு அப்படிதான் நடந்தது என்ன நடவடிக்கை இருந்தது அந்த கட்சியில அந்த கட்சியில வாடக வாய்கள் நிறைய இருக்கு அவங்க என்ன பேசுறாங்க பெண்ணியவாதிகள் பெருமக்கள் இருக்கிறாங்க எனக்கு எதிராக மனு கொடுக்க இதெல்லாம் போன பெருமக்கள்லாம் இருக்கிறாங்க அவங்கெல்லாம் இப்ப என்ன பண்ணாங்க இவங்களையெல்லாம் எல்லாம் பெண்கள் கணக்கிலே சேர்க்கலையா அவங்க கட்சிக்காரன் செஞ்சுட்டாங்கன்னா அது தர்மம் அது நியாயம் அது பிரச்சனை கிடையாது மற்றவன் பேசுனா அது பெரிய பிரச்சனை நடவடிக்கை எடுத்துருந்தா சொல்லுங்க எடுத்திருக்காங்களா எடுத்துருக்காங்களா கட்சி அவருது ஆட்சி ஆறுது கட்சி அவரது நீக்கிட்டாரு ஆட்சி யாரு ஆட்சி யாரு சொல்லுங்க அவரு தானே ஐயாவுடைய தானே ஏன் நடவடிக்கை ஏன் நடவடிக்கை எடுக்கல கட்சிய சாராயத்த காசு போதப்பொருள் யுத்த காசுல தான் நடக்குது தான் நடக்குது இத போய் என்ன இருக்கு அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அமலாக்கத்துறைங்கிறத கேள்விப்பா அதுதான் தெரிஞ்சிருச்சா அதுக்கு என்ன ஆக்சன் என்ன நல்லது இடிங்க ஒரு நாள் இதே மாதிரி எல்லாத்தையும் சாம்ராஜ்யத்தை தரமட்டமாக்கு பாருங்க